பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை.
Hi friends, welcome back our channel. வேதநாயகனா பயம் இல்லை, அது போல தான் இப்போ வந்திருக்கு ரயில் நிறுத்தங்கள். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேதநாயகன்னா யாரை சொல்கிற நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். இப்போது என்னென்னா, train number two zero six zero five மற்றும் two zero six zero six Chennai எக்மோர்லேருந்து திருச்செந்தூர், அதே போல் திருச்செந்தூர்லேருந்து Chennai Egmore up and down பொறுத்த வரைக்கும் விரைவில் குத்தாலம் ரயில் நிலையங்களானது நிறுத்தங்கள் கொடுக்கப்பட போகிறது. அதே போல் train number one six one zero one மற்றும் one six one zero two Chennai எக்மோர்லேருந்து கொல்லம் விரைவு ரயிலுக்கு விரைவில் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையம் நிறுத்தங்கள் கொடுக்கப்பட போகிறது. தேதிகள் இன்னும் அறிவிப்பு படவில்லை. அநேகமாக இந்த மாத இறுதிக்குள் தேதிகள் கொடுக்கப்படும். ரயில்களானது குத்தாலம் மற்றும் உளுந்தூர்பேட்டை, குத்தாலத்தில் திருச்செந்தூர் விரைவு ரயிலும் உளுந்தூர்பேட்டையில் கொல்லம் விரைவு ரயிலும் நின்று செல்லும் என்ற அறிவிப்பு வரும். அதனால் இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்கோங்க. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது சார். அதே போல் இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்காங்க உங்களுக்கு தோணும். அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் இதுதான் வந்து சாம்பிளுங்க, மெயின் பிக்சர்லாம் பின்னாடி வருதுங்க. அதை பற்றி நீங்கள் அடுத்த ஒரு காணொலி நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதனால் இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்பதை ஆண்டவன் தான் சொல்லணும். அதனால் இப்போ வரைக்கும் ரயில் நிலையங்கள் நிறுத்தங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் திருச்செந்தூர் விரைவு ரயில் குத்தாலத்தில் நின்று செல்லும், சென்னை எழும்பூர்ந்து கொல்லம் விரைவு ரயில் உளுந்தூர்பேட்டை அப் அண்ட் டவுன் உளுந்தூர்பேட்டையில் நின்றும் செல்ல என்ற அறிவிப்பு வந்திருக்கு. தேதிகள் இன்னும் கொடுக்கப்படவில்லை. விரைவில் தேதிகள் அறிவித்த பின் அது தனி ஒரு காணொலியில் பண்ணுறேன். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.